ஒரே ஒரு போட்டோ தான் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவுமே பத்திக்கிச்சு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நடிகை த்ரிஷா அவர்கள் வந்து தளபதி விஜய் அவர்களோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ற மாதிரி ஒரு போட்டோ ஒன்று போட்டாங்க. அந்த ஒரு போட்டோனால பெரிய சர்ச்சை வந்து வெடிச்சிருச்சுங்க. த்ரிஷா வந்து எதை மீன் பண்ணி இப்படி போட்டாங்க, இதுதான் காரணமா அதுதான் காரணமான்னு சொல்லி இஷ்டத்துக்கு இதை பத்தி நிறைய பேர் கருத்துக்கள் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், தமிழ் சினிமால வந்து நடிகர் விஜய் த்ரிஷா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க நிறைய படங்கள் நடிச்சனாலேயோ என்னமோ அப்பப்ப இவங்களை பத்தி கிசுகிசுக்கள் ஏதாவது வந்துகிட்டே வந்திருக்குங்க. இப்ப லியோ படத்துல கூட ரெண்டு பேர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு சேர்ந்து வந்து நடிச்சிருந்தாங்க. பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேர் வந்து ஷூட்டிங் அப்ப அவுட்டிங் போறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்கன்னு சொல்லி நிறைய வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வதந்திகள் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கிற சமயத்தை தான் இப்ப சமீபத்துல நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவரோட பிறந்த நாளை வந்து கொண்டாடினாரு. அப்ப வந்து நிறைய பேர் விஜய்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. அதே மாதிரி த்ரிஷா அவர்களும் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அது என்ன போஸ்ட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி விஜய் கூட ஒரு போட்டோ வந்து எடுத்திருப்பாங்க போல. அந்த ஒரு போட்டோ வந்து போஸ்ட் பண்ணி ஒரு சில டேக் லைன்ஸை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது புயலுக்கு அமைதி, புயல் அமைதிக்கு, சில மைல் கற்களுக்கு முன்னால் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி டேக்லைனை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு டேக்லைன்ஸை வச்சு தான் நிறைய பேர் கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, த்ரிஷா வந்து ஒரு ஆக்டருக்கு விஷ் பண்றாங்க அப்படின்னா ஹாப்பி பர்த்டே விஜய்னு மட்டும் போட்டா பத்தாதா, இவ்வளவு டேக்லைன்ஸை ஏன் வந்து போடுறாங்க, சில மைல் ஸ்டோன்ஸ்க்கு முன்னால் அப்படின்லாம் வந்து ஏன் ஸ்பெசிஃபிக்கா இந்த மாதிரி யூஸ் பண்றாங்க, இதுக்கு முன்னாடி விஜய் கூட நல்லா வந்து சுத்துனாங்க, இப்ப அந்த மாதிரிலாம் இருக்க முடியல அப்படின்றதுக்காண்டி தான் இப்படி இஷ்டத்துக்கு போடுறாங்களோ, விஜயும் சங்கீதாவும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமே த்ரிஷா தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி உருட்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த மாதிரி உருட்டல்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குங்க. ஒரே ஒரு போட்டோவை வச்சுட்டு எப்படிதான் இப்படி பக்கம் பக்கமா கதை எழுதுறாங்கன்னு தெரியல. உண்மையிலே இதுதாங்க சினிமா நடிகர்கள் யாராவது ஒரே ஒரு போஸ்ட் போட்டாலும் சரி, ஏதாவது ஒரு இமேஜை ஷேர் பண்ணாலும் சரி, இவங்க பாட்டுக்கு கதை கட்ட வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் இந்த விஷயத்திலே வந்து நடந்திருக்கு. உண்மையிலே நடிகர் விஜய் த்ரிஷா அவர்களுக்கு இடையில வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சேர்ந்து வந்து படம் நடிச்சனால ஒரு நல்ல நண்பர்களாக தான் வந்திருக்காங்க. அதனால தளபதி விஜய் அவர்களோட பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து த்ரிஷா வந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க ஏன் இந்த மாதிரி டேக்லைன்ஸை வந்து யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து 2026 தேர்தலில் வந்து களமிறங்க போறார் இல்லையா, அதனால வந்து அரசியலுக்கு வந்து வரப்போறாரு. இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி அதுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லும் விதமா கூட இந்த மாதிரி வித்தியாசமான டேக்லைன்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்கலாம். அவரை வந்து கொஞ்சம் பெருமைப்படுத்தணும் அப்படின்னு கூட இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிருக்கலாம். அதை போய் வந்து இப்படி கிரியேட் பண்ணி பாத்தீங்களா இதனாலதான் அப்படி போட்டிருக்காங்க, அதனாலதான் இப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லி இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து கதை எழுத வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் கதை எழுதுறதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாலுமே அவரோட ஒய்ஃப் கூட வந்து வரமாட்டாரு. முதையாவது அவர் ஒய்ஃப் கூட வந்துட்டு இருந்தாரு, இப்போ வந்து ஃபேமிலியை விட்டே விலகி இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் த்ரிஷா தானே, இப்படி இருக்கிற சமயத்துல தான் த்ரிஷா இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி இது மாதிரி காரணத்தை வந்து அடிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.